நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தற்பொழுது நம்மளுடைய அரங்கத்தில் இணைந்திருக்கிறார்கள் யதார்த்த ஜோதிடர் திரு ஷெல்வி அவர்கள். அவர்கள் ஃபர்ஸ்ட் வரவேற்றலாம். சார் வணக்கம். சார், இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான விஷயங்கள் பொதுவாகவே எல்லா வருடங்கள்லையுமே சொல்றது இருக்கு.
வணக்கங்க.
ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் சார்?
கன்னிக்கு அலர்ஜி ரொம்ப பார்த்துக்கணும், சளி தொந்தரவு ரொம்ப பார்த்துக்கணும். நரசிம்மர் தான் இவங்களுக்கு. நரசிம்மர் வந்து ரொம்ப நல்லது. நரசிம்மரை பிடிச்சிக்கோங்க. அது எந்த நரசிம்மராக இருந்தாலும் பிடிச்சிக்கோங்க. நரசிம்மர் காயத்ரி சொல்ல ஆரம்பிச்சு குடும்பத்தில் கன்னிக்கு ஆனால் தைரியம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் மாற்றம் நிச்சயமாக கன்னிக்கு உண்டு. அடிமை தொழிலிருந்து முதலாளியெல்லாம் ஆயிடுவாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுவாங்க. த கூட்டு தொழிலேருந்து தனியாக வந்து நான் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கஞ்சி குடித்தாலும் தனியாக பண்ணுறேன்னு வருவாங்க. அவமானத்துலேருந்து மீளுவாங்க. குடும்பத்தில் ரத்த பந்த உறவுகளுக்கும் இவங்களுக்கு இருந்த பிரச்சனை தீரும். பழைய கடன்லாம் செட்டில் ஆகிடும். அந்த பழைய புது கடன் வரும். ஆனால் பழைய கடனோட வட்டி கம்மியாக சந்தோஷமாக இருக்கும், ஈஸியாக அடைக்கிற மாதிரி வரும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் பெறக்கூடிய ராசி யாருன்னா கன்னி. இந்துவாக இருந்தால் முஸ்லீம், கிறிஸ்டின், வேறு மதம். முஸ்லீமாக இருந்தால் இந்து, அது போல் வேறு மதம். ஸோ அவங்களால கண்டிப்பாக அனுகூலம் ஏற்படும். பாஸ்போர்ட்லாம் சரி பண்ணி வச்சுக்கிங்க. ரினியூவலு, விசா எக்ஸ்டென்ஷன்லாம் கரெக்டாக பார்த்து டேட்டு பார்த்து பண்ணிடும். வண்டி வாகன மாற்றம் அதிகமாக இருக்கும். திடீர் பண வரவு வரக்கூடிய ராசியில் கன்னி வருது. தெய்வ காரியங்கள், திருப்பணிகள்லாம் அதிகமாக பண்ணக்கூடிய ராசி யாருன்னா கன்னி. சித்திரை மாதத்துக்குள்ளே சுபகாரியெல்லாம் தள்ளி போடக்கூடாது. கல்யாணம்லாம் நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணுவேன், அதான் செட்டில் ஆக போகிறீங்களே, டக்குன்னு பண்ணிக்கிங்க. குடும்பத்தில் வெள்ளை கொடியெல்லாம் காட்டாதீங்க, வெள்ளை பெட்ஷீட்டு தான் வேணும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை, உங்கள் உடல்நிலையோடு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். குடும்பத்தில் சின்ன சண்டை, கோர்ட்டு கேஸுன்னு சிக்கலாயிடும். உணர்ச்சி வசப்பட்டு போலீஸ் கேஸ் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிடுவீங்க. தயவுசெய்து பார்த்துக்குங்க. உங்கள் குடும்பம் கெடுத்துட்டு பின்ன கஷ்டப்படாதீங்க. ஏன்னா நல்லா வருவீங்க ப்ரொஃபஷனில். வேலைக்கே போகாத கன்னி இது வரைக்கும் வெளியே இடத்துல போய் பெரிய சக்ஸஸ் ஆவாங்க. தொழில் உமன்ஸ் பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் கன்னி. பெண்கள் என்டர்பிரினர்ஸ் எல்லாம் ரொம்ப டெவலப் ஆவாங்க. சோஷியல் மீடியா, அந்த மீடியா, புகழ், பேர், புகழ்லாம் கிடைக்கும். ஆச்சரியமாக இருக்கும். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். கொடுத்த வாக்கிய குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய ஸ்தானம் உயரும். ஸ்தானம் தானே முக்கியம். வார்த்தையே மரியாதை வரும். ஜென்ம கேது விலக போதும். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆறாம் இடத்தில் ராகு, இது ஒன்று போதும் உங்களுக்கு. சர்வஜெயமா, அசுர பலம் வருமா.
இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி பரபரப்பாக இருப்பீங்களாம். அந்த அளவு பிஸி ஆகிடுவீங்களாம். இதெல்லாம் கெட்டதுன்னா நீங்கள் தான் கோவம், நீங்கள் தான் ஆவேசம். ஓவர் பர்ஃபெக்ஷன் பார்த்துக்கின்னு கெடுத்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் நான் சொன்னது நடக்கலைன்னு எதை பற்றி பேசினாலும் எனக்கு கவலை இல்லை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல காலம் வருது. பத்தில் குரு வந்தாலும் அவன் நாலுக்கும் ஏழுக்குரியவன் பத்தாம் இடத்துல கேந்திரபதி தோஷமானாலும் உங்களுக்கு நல்லது பண்ணும். அதனால் ஒம்போதில் இருக்கிற குருவோட பத்தில் இருக்கிற குரு இன்னும் நல்லது பண்ணும். ஆச்சரியமாக வச்சுக்கிங்க. அதனால் கன்னிக்கு வந்து மாற்றத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய ராசி கன்னி. ஹாப்பியாக இருக்கு.